சாப்பாடு சாப்பாடு.
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான முருங்கைக்காய் பால் குழம்பு பார்க்க போகிறோம். இது சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வயிற்றுக்கு எதமாக இருக்கும். ரொம்ப ஹெவியான பொருள் மசாலாவோ காரப்பொடியோ எதுவுமே போடாத நல்ல ஒரு குழம்பு இது. சாப்பிடும்போது வயிற்றுக்கு எதுவுமே செய்யாது, நல்லா சாஃப்டாக இருக்கும், வயிறே எதமாக இருக்கும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த பால் குழம்பு வந்து அது முருங்கைக்காய் போட்டு பால் குழம்பு ரொம்ப ரொம்ப ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருங்கைக்காய் பால் குழம்பு வைக்கிறதுக்கு முருங்கைக்காய் நான் வந்து ஒரு அஞ்சு முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு நடுவில் கூட கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது ஏன் அப்படி நடுவில் கட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் பெரிய முருங்கைக்காயாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கனாக்கா டக்குன்னு வெந்துடும். அந்த குழம்போட டேஸ்ட்டெல்லாம் அதுக்குள்ளே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ முருங்கைக்காயை கட் பண்ணி போட்டு அது கூட வெங்காயம், பச்சை மிளகா போட்டிருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா நடுவில் கீறிட்டு போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இப்போ மஞ்சள் பொடி உப்பு போட போகிறோம். மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு இது வேகிறதுக்கான தண்ணியை ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றி இது வேகட்டும். நல்லா கலந்து விட்டு மூடி விட்டுட்டிங்கனாக்கா வெந்துடும். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. இந்த குழம்போட டேஸ்ட்டே இந்த அரைப்பு அரைக்கிறதுல தான் இருக்கும். இதுக்கு ஒரு அரைப்பு நம்ம ரெடி பண்ணுவோம். அதுதான் இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். அதோடு சேர்த்து அந்த பால் தான் ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த பால் சேர்க்கறது வந்து கடைசியாக தான் சேர்க்கணும். முன்னாடியே பாலை சேர்த்துட்டிங்கனாக்கா பால் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். பாருங்க, இதான் அதுக்கு தேவையான அரைப்பு. அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஏற்கனவே குழம்புலையும் பச்சை மிளகா போட்டிருக்கோம். பூண்டு, சீரகம், மிளகு அரை அரை ஸ்பூன் சீ சீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். இது எல்லாமே அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்து ரெடியாக வச்சுக்கணும். நடுவுலவே நான் கிளறி விட்டுக்கிறேன், ஏன்னா அடி பிடிச்சிருச்சுன்னா கஷ்டமாயிடும். மூடி வச்சு இதை வேக வச்சுக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை அப்படியே அதில் ஊற்றிட வேண்டியது தான். தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம் எல்லாம் வச்சு அரைச்சோம் பார்த்திங்களா? அந்த அரைப்பை போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு இதை கொதிக்க வைக்கலாம். கொஞ்சம் நேரம், ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இதோட பச்சை மணம் மாறணும், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டே தனிங்க, சூப்பராக இருக்கும் இது. கொஞ்சம் உப்பு குறையுது, உப்பு செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி உப்பு குறையுது, அதனால் அதை போட்டு நான் கிளறி வச்சுக்கிறேன்.
ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், குழம்பு ரெடி ஆகிடும். பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது மில்லி பால் எடுத்து வச்சுருக்கேன். பால் காய்ச்சின பால், அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை லாஸ்ட்டாக தான் நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ இது முருங்கைக்காலாம் வெந்துருச்சு, இதோட பச்சை மணமும் மாறிடுச்சு. அதை மாற்றி வச்சுட்டு இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே போட வேண்டாம், கசப்பாக இருக்கும். வெந்தயம் போடும்போது நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. நல்லா கடுகு உளுந்தம்பருப்பு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் காஞ்ச மிளகா கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகா வரைக்கும் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா இந்த பச்சை மிளகா காஞ்ச மிளகா எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆனால் இது காரமாக இருக்காது, ஏன்னா நம்ம காரத்துக்கு எதுவும் போடல பார்த்தீங்களா, இது மட்டும்தான். கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதை தனியாக மாற்றி வச்சுருவோம். இப்போ குழம்பு எடுத்து திரும்பவும் அடுப்பில் வச்சுட்டு பத் பால் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, நூற்றம்பது மில்லி எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ பால் ஊற்றிக்கலாம். காய்ச்சின பாலாக ஊற்றுங்க, பச்சை பால் ஊற்றாதீங்க, திரிஞ்சு போயிடும். இப்போ ஊற்றின உடனேவே தாளிப்பை எடுத்து கொட்டிடணும், அவ்வளோதான். அதுக்கு மேலே குழம்பு கொதிக்கக்கூடாது. பால் ஊற்றுனதுக்கப்புறம் குழம்ப கொதிக்க வைக்காதீங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா கொதிச்சிச்சின்னா பால் வந்து திரிஞ்ச மாதிரி ஆகிடும், திரிஞ்சு திரிஞ்சு வந்துடும். அப்போ வந்து டேஸ்ட் போயிடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு பரிமாறலாம். சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிடுங்க, ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடுங்க. இது முருங்கைக்காய் பால் குழம்புன்னு சொல்லலாம், முருங்கைக்காய் ரசம்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், மறக்கவே மாட்டீங்க இந்த குழம்ப. பார்த்தீங்களா, சாதத்தில் அப்படியே ஊற்றி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். பால் ஊற்றுனது திரியவே இல்லை பாருங்கள், சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் சீசன் இல்லைங்களா, இந்த சமயத்தில் நம்ம சாப்பிட்டா தான் இதெல்லாம். இதுக்கு சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை வச்சுக்கலாம், இல்லைனாக்கா வாழைக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு மேட்சாக இருக்கும்.
முருங்கைக்காய் பால் குழம்பு எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? செம்ம ஈஸி, அதே சமயத்தில் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி வயிற்றுக்கு இதமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.